மக்களே, பார்த்தீங்களா இந்த இஸ்ரேல் பண்ண வேலையை? இஸ்ரேல் வந்து ஒரு கோழை நாடுங்க. இந்த யூதன்னாலே அவன் ஒரு கோழை, எதுக்கும் இது பண்ணாத வந்து மகா மட்டமான கோழை. அவன் தான் உண்மையே உலகத்தின் மிகப்பெரிய தீவிரவாதி. ஈரான் அதிபரை இப்ராஹிம் ரைசி அவங்கள வந்து ஹெலிகாப்டரில் போகும்போது ஹெலிகாப்டரில் பாம் வச்சு ஏதோ ஒரு வேலையை பார்த்து ஹெலிகாப்டரை காலி பண்ணான். அதில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்லேருந்து எல்லாமே செத்தாங்க, அதுவும் தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹமாஸோட தலைவர்னு சொல்லக்கூடிய இஸ்மாயில் அனியே அவங்க ஒரு ரூமில் தங்கியிருக்காங்க ஈரான்லேயே வந்து வச்சு கொல்றான். வெளியே வந்து பாம்பு வந்து வெடிச்சதா இல்லை உள்ளே வந்து வெடிச்சதான்னானுங்க. அது என்ன வெடிச்சது, எப்படி ட்ரேஸ் பண்ணி எப்படி வெடிக்கிறான் அப்படின்னு, எங்கே தங்க வச்சும் போது எப்படி வெடிக்கிறான் அப்படின்றத பார்த்து வெடித்து காலி பண்ணிட்டான். அந்த மாதிரி பார்த்தீங்க கேட்டிங்கன்னா அவர் அப்போ தான் சொன்னாங்க, ஈரானோட அதிபர் மத தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபோன்லாம் பயன்படுத்தாதீங்க, அதை வச்சு தான் அவங்க வெடிக்க வைக்கிறாங்கன்னு நினைக்கிறோம், அதனால் வந்து ஃபோன்லாம் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க. அது பயன்படுத்துறது இல்லை, அதனால தான் வந்து எல்லாம் பேஜருக்கு மாறினாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபோனை தான் ஒட்டு கேட்குறாங்க போலன்னு சொல்லிட்டு தான் அதை வந்து பேஜருக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதை சொல்லும்போது எவ்வளோ பிளான் பண்ணுறான் பாருங்கள். திட்டமிட்டு பாம் பொருத்தப்பட்ட, அதாவது வெடிக்கக்கூடிய டெக்னாலஜியால் பொருத்தப்பட்ட எட்டக்கிறது ரிமோட்டில் வந்து ஒரு கால் வரும், பிபி சத்தம் வரும், என்ன மெசேஜ் வருதுன்னு சொல்லி எடுத்திங்கன்னா அது வெடிக்கும், டப்புன்னு வெடிக்கும். அப்படி வந்து வெடித்து ஹிஸ்புல்லாவோட வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதில் இதுவரையும் ஒரு 10-15 பேர்கிட்ட வந்து இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அதில் குழந்தைய கூட பாதிப்படைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு கை அப்படியே அந்த விரலெல்லாம் காணா போயிருக்கு, கால் கையை காணா போயிருக்கு, வயிறு காணா போயிருக்கு, பாதி பிச்சுட்டு போயிருக்கு. நான் ஸ்பாட்டில் காதுகிட்ட இதை எப்படி எடுத்து பார்த்தவங்களாம் மூஞ்செல்லாம் அப்படியே இதாக எல்லாம் ரத்தமாக இருக்குது. இந்த வீடியோலாம் போட முடியாது, பார்க்க முடியாது. எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வெளியே வந்துட்டுருக்கு, டெலகிராமில் வந்துட்டுருக்கு. நீங்கள் அங்கே போய் பாருங்கள் என்ன ஒரு கொடுமை பண்ணியிருக்காங்க இந்த கோழை யூத தீவிரவாதி இஸ்ரேல் நாடு பண்ணியிருக்கு அப்படின்றத நீங்கள் அதை பார்த்தா தான் புரியும். சொல்கிற புரியுங்களா? ஒரு கொஞ்சம் வந்து ஒரு போரில் ஒரு அறம் இருக்கணும்ல, எப்படிலாம் தாக்குதல் பண்ணலான்னு. அவன் என்ன பண்ணா குறுக்கு வழியில் எட்டக இருந்து அடிக்கிற அந்த வேலையை வந்துட்டு கற்றுக்கிறானு. அதாவது ஹேக் பண்ணி அதை வந்து எட்டக இருந்து ரிமோட்டில் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணி அதை வெடிக்க வைக்கிறான். ரிமோட்டில் அந்த பேஜஸை வந்துட்டு ஒட்டு மொத்தமாக வந்துட்டு வாங்கி கிட்டத்தட்ட 4000 5000 பேருக்கு மேலே கொடுத்துருக்காங்க போல். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 3000 பேருக்கு மேலே வந்து எல்லாமே அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல தகவல் வருது. அப்போ மீதி இன்னும் 1000 என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னும் நிறைய பேர் செய்தி வருமானு தெரியல, எவ்வளோ பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் உயிர் இழப்புகள் உண்மையில ஏற்பட போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து இப்போ தாக்கிறதுக்காக வந்து தயாராகிட்டே இருந்தாங்க. தாக்க இப்போ இஸ்ரேல் அடிச்சிடலாம், நல்ல ஒரு அடி போடுவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து 2 நாள் அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் வந்து ஹெவியாக வந்து ஒரு தாக்குதல் பண்ணுறதுக்காக திட்டமிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க கேட்டிங்கன்னா அந்த பேஜஸை பயன்படுத்துகிறவங்களாம் முக்கிய முக்கிய வீரர்கள், அந்த களத்தில் ஈடுபடுற முக்கிய வீரர்கள். இப்போ இதனால் வந்து என்னென்னு வச்சுன்னா இந்த இன்னும் இந்த போர் தொடுக்கிறது தள்ளி போகலாம், வேறு ஆள்லாம் இல்லை, கமாண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இன்னும் ஏன்னா அடுத்து வந்து ஹெவியான ஒரு தாக்குதல் பண்ணுறதுக்கு இது இப்போ முடியாமல் இருக்கும். அவ்வளோதான். இனிமேல் அங்கே கையை ரெடி பண்ணி வந்து எப்படியோ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், கையெல்லாம் காணும். அந்த மாரி கையை வச்சுலாம் வந்து சண்டை போட முடியாது. அது ஒரு இயந்திரத்தை இயக்கிறது அதெல்லாம் செய்ய முடியாது. எப்படிலாம் வந்துட்டு ஒரு இழப்பு ஏற்படுத்துகிறான் பாருங்கள் இந்த குழந்தைகளை கொல்ற யூதன். அப்போது அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க ஃபோனை விட்டு கேட்குறானுங்க, அதேமாரி வந்து பேஜர்ஸை ஒட்டு கேட்டிருப்பானுங்க. ஏன்னா அவங்க கொடுத்த பேஜர்ஸ் தானே, மெசேஜ் அங்கே போகிற மாரி அவங்களுக்கும் வந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் ஹேக் பண்ண முடியுது அவங்களால. ட்ரோன்ஸை வச்சு நினச்ச இடத்துல நினச்ச தலைவர்களை தூக்க முடியுது. என்ன உலகண்டா இது? யாராச்சும் வந்துட்டு எந்த உலகத்தின் இப்போ பூமி பந்தில் எந்த மூலையில் யார் இருக்காங்களோ இந்த உட்காந்த இடத்துல வந்து கொல்ல முடியுது இந்த ட்ரோனை வச்சுக்கிட்டு. அது வேறு வந்து ஃபோனு எல்லாத்தையும் இப்போ நம்ம ஃபோனை இப்போ வேணால் வெடிக்க வைக்கலாம் போல். அதுக்கு அந்த கமாண்டை அனுப்புனோம்னா அந்த ஃபோன் வெடிக்கும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க ஃபோனே அது வந்து வெடிக்க வைக்கணும்னா வெடிக்க வைக்க முடியும். அதுக்கான சிறிய டிவைஸை உள்ளே பொருத்தி வெடிக்கிற அளவு வந்து இது பண்ணணும். ஏன்னா சாதாரண ஒரு பேட்டரி வெடித்தா அப்படி வெடிக்காது. அதுக்குள்ளார வெடி மருந்தை வச்சு அதை தயாரிச்சிருக்கான். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, இறப்பை ஏற்படுத்தணுன்றதுக்காகவே, நல்லா ஹெவியாக எக்ஸ்ப்ளோஸ் ஆகணுன்றதுக்காகவே உள்ள வெடி மருந்து வச்சு தயாரிச்சிருக்கான்னா பாருங்களேன். கோல யூத தீவிரவாதி. இதுக்கெல்லாம் இந்த அமெரிக்கா இந்த நாடுகள்லாம் வந்து துணை. மற்ற நாடு இந்தியாவும் இதுக்கு ஒரு துணை. கேடுகட்ட நாடுகளாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் மக்களே. இதெல்லாம் நம்ம வந்து வெளியத்தில் நம்ம இந்த வீடியோலாம் போடுறோம் அப்படின்னா டெலிட் பண்ணோம். இதெல்லாம் பார்த்து பார்த்து டெய்லி அந்த இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் பட்டு உயிரிழப்புகளை பார்த்து பார்த்து வெறுத்து போயிட்டேன் நான். என்னடா அது டெய்லி சாகுறான், யாரும் கேட்க மாட்டான். ஐநா சபை ஒரு டுபாக் ஒரு நாடக கம்பெனி எல்லாமே வந்துட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கானுங்க. நோட்டோன்றான், இதுன்றான், அதுன்றான், உலக ஒற்றுமைன்றான், ஹியூமானிட்டின்றான், நியாயம் தர்மம் மனித நியாயன்றான், மயிர்ன்றான், மங்கானின்றான். ஒன்றும் எவனும் எந்த நாடும் கேட்க மாட்டான். சரி ஈரான் வருவான்னு பார்த்தா அவனே வந்துட்டு இன்னும் வந்துட்டு தயார் நிலையிலே இருக்கான். ரஷ்யா வருவான்னு பார்த்தா அவன் அதுக்கு மேலே வந்து அங்கே அது அவனுக்கே வந்துட்டு எல்லாம் வந்துட்டு புட்டுட்டு கிடக்குது. அப்போது அவன் சீனா வருவான்னு பார்த்தா அவன் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா போல் ஆயுதங்களை விற்று விற்று காசு சம்பாரிச்சிட்டு இருக்கான் சீனா. இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் வருவான்னு பார்த்தாக்கா எல்லாமே வந்து இஸ்லாமிய நாடுகள் அப்படின்னு பேர் தானே ஒழிய எவனும் வந்து உண்மையான இஸ்லாமியனே கிடையாது. எல்லாம் பணத்துக்காக சுய நலத்துக்காக வந்துட்டு இஸ்ரேலை வந்துட்டு நம்பி இருக்கிற அடிமை நாய்களாக இருக்குது எல்லா இஸ்லாமிய நாடுகளும். மனிதநேயம் பேசுகிறவனுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போப்பு பெரிய பிடுங்கி போப்பாக இருக்கட்டும், இவனாக இருக்கட்டும், அவனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு நாய்களாக இருக்கிறாங்க. இப்படி ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கொடுமை தான் போங்க மக்களே.